வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டிலோட மலைத்து தங்க சிங்கிலே பைக் வச்சிருக்க அத்தனை பேர் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர்கள் வார வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எந்த கண்டிஷன் சரிங்க. சில பேர் பார்த்தா புக் வச்சுருப்பாங்க, தொலைஞ்சு போயிட்டு இருக்கும். சில பேர் பார்த்தா லோன் போட்டிருப்பாங்க, அந்த லோனை கட்ட முடியாத கஷ்டப்படுவாங்க. மாதம் மாதம் 10,000 டியூ கட்டுறதா, 20,000 டியூ கட்டுறதா அப்படின்றது க்ளோஸ் பண்ணிட்டு வெளில வந்தாலும் நிற்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, 5 லட்ச ரூபா பட்ஜெட் போட்டு வாங்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இன்றைக்கி வறுமை நான் சிவப்பாயிடுச்சு, இனி நான் இந்த வண்டியை கொடுத்துட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் சொந்தமாக வண்டி வாங்கலாம்னு ஆசைப்பட்றேன். அந்த மாதிரி பார்த்தா நிறைய ஆப்ஷன் இருக்குது நம்ம அம்மன் காசில். அந்த காரை கொடுத்துட்டு கூட நாங்கள் இஎம்ஐ க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு குட்டி காராக கொடுத்துருவோம். இல்லை அந்த பட்ஜெட்டில் ஒரு 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் மாதம் ஆனால் ஒரு 3 ரூபா 4 ரூபா டியூ கட்டுற மாதிரி அந்த மாதிரி பட்ஜெட்லேயே கார் கொடுத்துருவோம். இல்லை என்கிட்ட பைக்கு தாங்க இருக்குது, அந்த பைக் எடுத்துகிட்டு கார் கொடுப்பீங்களா அப்படின்னாலும் பைக் எடுத்துகிட்டு கார் கொடுத்துக்கலாம். இல்லை பைக் இருக்குங்க, அந்த பைக்கோட புக்கெல்லாம் தொலைஞ்சு போச்சு, நீங்கள் எடுத்துப்பீங்களான்னு கேட்டால் அந்த பைக்கோட ஓனர் நீங்களாக இருந்தீங்கன்னா அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன்லேயும் இருக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட கார் இருக்குது, விற்று கொடுத்துருங்க, நாங்கள் அதை விட்டுட்டு நிம்மதியாக சிலிண்டர் இருக்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னாலும் அந்த காரையோ பைக்கையோ டாடா ஏசியோ விற்று கொடுத்துருந்தா விற்று கொடுத்துடலாம். இல்லை பார்க்கிங் சேல்ஸ் முறையிலையும் விற்றுடலாம். சில பேர் பார்த்தா 1 லட்ச ரூபா காரு, நாங்கள் 1 லட்ச ரூபா வாங்கிட்டோங்க, அந்த வண்டி பார்த்தா 70 ரூபா 80 தான் கேட்குறாங்க, எனக்கு 1 லட்சம் தான் கொடுப்பண்றீங்களா? கண்டிப்பாக கொடுங்க. உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக அந்த காரை விற்று கொடுத்துருவோம். காரு, பைக்கு, டாடா ஏசி இருந்தாலும் விற்று கொடுத்துருவோம். நான் நம்ம சேனல் பார்க்க ரிசீவ் பாருங்கள், எல்லாரும் நிம்மதியாக சைலண்ட்டாக அமைதியாக வாழ்றதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் வாரம் வாரம் போட்டுனே இருப்பேன். இன்றைக்கி ஒரு லோ பட்ஜெட்டில் உலகத்தை சுற்றி போகணும்னு ஆசைப்பட்டா நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸ்க்கு வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா 4 lakhs வருது. நம்ம சேனல் பாரு ரிசீவ் பார்த்தீங்கன்னா 3 lakh கொடுத்துடலாம். 3 லட்ச ரூபாய்க்கு ரெண்டு வண்டி பிரம்மாண்டமான வண்டி கொடுத்துடலாம். இதை நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர்கள். எல்லாருக்கும் கார் ரீச் ஆகணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 8 ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி 2007 8 ரிஜிஸ்ட்ரு. இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய், 1,49,000 ரூபா நம்ம பட்ஜெட் போட்டிருக்கோம். நம்ம சேனல் பாரு ரிசீவ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா 2.5 2.5 லட்ச ரூபாய் கொடுத்தலாம். இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா வருது. நம்ம சேனல் பாரு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய். நம்ம ரசிக பெருமளுக்காக 2.5 லட்ச ரூபாய் கொடுத்தலாம். ரெண்டு வண்டி வாங்கின நண்பருக்கு பாருங்க, அருமையான ஆஃபர் வார வாரம் போட்டுட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குற வண்டி. இன்னைக்கு நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 2,79,000 ரூபாய். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா 2.50 கொடுத்துடலாம். இந்த வண்டி 4.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 lakh கேட்குறாரு. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா ஒரு 370யோ 350யோ கொடுத்துடலாம். 3 லட்ச ரூபாய் லோனே வாங்கி தரலாம். வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ 2018 மாடல், ரொம்ப லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு.
வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. சண்டே ஸ்பெஷலுங்க. இன்னைக்கு ஒரு அருமையான ஆஃபரோட நம்ம அம்மன் காசுல வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன ஆஃபர்னு கேட்குறீங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 11 ரிஜிஸ்டர், 5 வருஷம் FC, name transfer, insurance, service எல்லாமே பண்ணி கொடுத்தா 3 லட்ச ரூபா விற்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கெட்ஸு. இது பார்த்தீங்கன்னா 2006 7 ரிஜிஸ்டர். நீங்கள் சிங்கிளாக வாங்கினீங்கன்னா 1.25 to 1.5 கம்மி வண்டி கிடையாது. நீங்கள் சிம்பிளாக பார்த்தா கூட 1 லட்சம் கம்மி வண்டி கிடையாது. கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா 5 வருஷம் FC, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா 4 lakhs வருது. நம்ம சேனல் பாரிசி பார்த்தீங்கன்னா 3 lakh கொடுத்துடலாம். 3 லட்ச ரூபாய்க்கு ரெண்டு வண்டி பிரம்மாண்டமான வண்டி கொடுத்துடலாம். இதை நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர்கள். எல்லாருக்கும் கார் ரீச் ஆகணும். தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு பைக் வச்சிருக்க ரேட்லேயே நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக கார் கொடுத்துட்ருக்கோம். 3 லட்ச ரூபாய்க்கு ரெண்டு கார் கொடுத்தா சந்தோஷமாக இருப்பீங்க இல்லையா? எவ்வளோ வேலை வெட்டி இருக்கும். எல்லா வேலை வெட்டி விட்டுட்டு தம்பி சேனலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்காக ஒரு 5 நிமிஷம் வீடியோ பண்ண நண்பருக்கு பாருங்கள். அருமையான ஆஃபர் வார வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக 4 லட்ச ரூபா விற்கிற வண்டி 3 லட்ச ரூபாய்க்கு ரெண்டு கார் கொடுத்துடலாம். ஹுண்டாய் i20, Hyundai Getz. இதுதான் நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர்கள். நம்ம அடுத்த வண்டியை பார்க்கலாம். கம்மியான பட்ஜெட்லேயே உலகத்தை சுற்றி போன ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். சவர்லெட் பீட்டு பாருங்க, 2 லட்ச ரூபாய் வண்டி இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1,49,000 ரூபா மட்டுமே. 2012 டீசல் வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் 170 180 விற்கிறாங்க. டீசல் வண்டி கொடுக்குறது இல்லாமல் நம்ம அம்மன் காசு எந்த ஒரு கார் கொடுத்தாலும் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும் போது எல்லாருக்கும் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. லோன் ஆப்ஷனில் வண்டி தரோம், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் வண்டி இருக்குது. உங்கள்கிட்ட கார் பைக் இருந்தாலும் பார்க்கிங் சேல்ஸும் பண்ணி தரோம். இந்த மாதிரி அடி ஆஃபர்கள் நம்ம Ambattur அமைச்சிருக்க AGP AMMAN MOTORS மட்டும் தான் முடியும். Chennai யில் பார்த்தா இவ்வளோ கம்மியான ரேட்லேயே யாருமே வண்டி கொடுக்க மாட்டாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 170 வித்த வண்டி இன்னைக்கு நம்ம சேனல் பாருங்க 150. நம்ம சேனலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குற நண்பர் பாருங்க. அதிரடி ஆஃபர்கள் போட்டிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 8 ரிஜிஸ்டர். இந்த வண்டி 2007 8 ரிஜிஸ்டர். இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய், 1,49,000 ரூபா நம்ம பட்ஜெட் போட்டிருக்கோம். நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி வாங்குறது பார்த்தீங்கன்னா 2.5 2.5 லட்ச ரூபா கொடுத்தாலாம். வண்டி கொடுக்குறது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு, 5 வருஷம் எஃப்சி, அந்த வண்டியில் என்னென்ன குற்றம் குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். இதான் நம்ம அம்மன் காசு பிரிட்டி. ரெண்டு வண்டியை தனித்தனியாக வாங்கினா 3 லட்ச ரூபா வருது. ரெண்டு வண்டி சேர்த்து வாங்கினா பார்த்தீங்கன்னா 2.5 2.5 லட்ச ரூபா கொடுத்தலாம். நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர்கள் போட்டிருக்கோம். நீங்களும் வாங்க. நம்ம அம்மன் காசு சேனல் பாரிசு பார்த்தீங்கன்னா எல்லாரும் காரில் போகணும், பைக் வச்சிருக்க அத்தனை பேரில் காரை போகணுங்காக தம்பி அருமையான ஆஃபர் வாரம் வாரம் பண்ணியிருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். 2007 8 லிஸ்ட்டு. இன்றைக்கி ஒரு ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய் கம்மி வண்டி எங்குமே கிடையாது. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,49,000 ரூபா மட்டுமே. 2007 5 வருஷம் FC, name transfer, insurance, service எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் பண்ணுறது 170, செட்டில்மெண்ட்டாக வேணா 1,50,000 ரூபாய். இதான் நம்ம அம்மன் காசு நேரடி ஆஃபர்கள். இன்றைக்கி ஷிஃப்ட் பார்த்தா இவ்வளோ கம்மியான பட்ஜெட்லேயே கிடைக்காது. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசி வாங்கணும்னு ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும், வாங்கிட்டு போயிட்டே இருங்க. நம்ம அம்மன் காசில் பாருங்கள், இருக்கிற வண்டி எல்லாமே நம்ம ரசிக பெருமக்களுக்காக சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்தலாம்னு முடிவு பண்ணி நேற்று வரைக்கும் 3 லட்சம் வித்த வண்டி, 2 லட்சம் வித்த வண்டி, 4 லட்சம் வித்த வண்டி எல்லா வண்டியுமே பார்த்தா பாதி பாதி ரேட்டு கொடுத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதுதான் சண்டே ஸ்பெஷல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா டீசல் வண்டி. இந்த வண்டி 2.25 ரூபாய்க்கு கஸ்டமர் கொடுத்தோம். இப்போ நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா 1,50,000 மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபைண்ட் கொஞ்சம் ஷேடாக இருக்குது. 2000 ரூபாய் ஒரு வண்டி பெரிய பலத்த ஒரு கஸ்டமர் வாங்கி போனார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 170 கேட்குறாரு. நம்ம சேனல் பார்க்க பாருங்க, 1,50,000 மட்டுமே. இந்த ஸ்கோடா ஸ்கேபியோ பாருங்க, ரெடிசன் ஒரு கஸ்டமர் வாங்கி போனார். இவர் வாங்கி போன பார்த்தா 2.25 ரூபாய்க்கு வாங்கி போனார். இப்போ பார்த்தீங்கன்னா 170 கேட்குறாரு. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 1,50,000 மட்டுமே ஸ்கோடா ஸ்கேபியோ. இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் எங்குமே கிடையாது மக்களே. டோட்டல் தமிழ்நாட்டில் ரொம்ப லோ பட்ஜெட். இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா வருது. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய். நம்ம ரசிக பெருமக்களுக்காக 2.5 லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டு வண்டி வாங்கலாம் நண்பருக்கு பாருங்க, அருமையான ஆஃபர். வார வாரம் போட்டுட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக 2.5 லட்ச ரூபா கொடுத்தா போதும். இவ்வளோ பிராண்டடான காரு ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே நம்ம AGP AMMAN MOTORS மட்டும் தான் தர முடியும். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். நிசான் மைக்ரா 2011 மாடலு டீசல் வண்டி. ஸ்கோடா ஸ்கேபியோ இன்னைக்கு மார்க்கெட்டில் நல்ல மூவியான வண்டி. 2 லட்ச ரூபா கொடுத்தா கூட வண்டி கிடைக்காது. இன்றைக்கி நம்ம சேனல் பர்வேஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியான பட்ஜெட்லேயே தரும். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். பைக்கில் போன அத்தனை பேரும் காரில் போகணும். குட்டி காரை வச்சிருக்க அத்தனை பேரும் பெரிய காரில் போகணும். இதுதான் நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருமையான வண்டி. இதில் பார்த்து உட்காந்துட்டு போனால் தனி ஃபீலாகவே இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குற வண்டி. இன்னைக்கு நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 2,79,000 ரூபாய். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா 2.50 கொடுத்துடலாம். 2012 டீசல் வண்டி. வண்டி டாடா சஃபாரி சூப்பராக மைலேஜ் போகும். வண்டியில் உட்காந்து போனால் கப்பலில் போகிற மாதிரி இருக்கும், லக்ஸரியாக இருக்கும். இந்த வண்டியில் போகிற வாழ்க்கையே வேறு வாழ்க்கைங்க. நேற்று வரைக்கும் குட்டியாக கார் இருந்துச்சுன்னா விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை வாங்கிக்கோங்க. டாடா ஏசி இருந்தாலும் சரி, பைக் இருந்தாலும் சரி, அதை ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா அருமையான காரில் பிரயாணம் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 13 ரிஸ்ட்டு மகேந்திரா ஸ்கார்பியோ. வண்டி பார்த்தா வேறு லெவலில் ஃபீல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ணியிருக்காங்க, கில்லி படத்தில் போகிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கில் ஸ்பேஸ் இருக்கிறதுனால நல்லா ஜாலியாக கை காட்டிக்கிட்டே ஜாலியாக போகலாம். இந்த வண்டியோட ஃபுல் வியூ காட்டுங்க அப்படின்னா டெய்லி சார்ட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வண்டியோட லிங்க் அனுப்பிச்சுட சொல்லுங்கள். மொமெண்ட் கார்ஸில் சேனல் பாரு ரிசீவ் பாருங்கள். அந்த லிங்க் அனுப்பிச்சுட்டோன்னா ஃபுல் வீடியோ, அது பேக் சைட் ஃப்ரண்ட்டு ஃபோட்டோ எல்லாமே காட்டுவோம். நேரம் கம்மியாக இருந்தாலும் நம்மளால் ஃபுல் வீடியோ காட்ட முடியல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 13 ரிஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆவடியில் ஒரு கஸ்டமர் எட்டு போயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 3 lakh 3 லட்ச ரூபா கேட்டாங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 2,79,000 ரூபா மட்டுமே. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா டேரெக்டாக கஸ்டமர்ட்டே விடுறேன். 2 ரூபா வேணுமா, 2.25 வேணுமா, 2.10 வேணுமா, என்ன பட்ஜெட்டில் வேணாலும் இந்த மகேந்திரா ஜைலோவை பிக்கப் பண்ணிடலாம். வண்டி கொடுக்கறது இல்லாமல் ஓலா ஆஃபரில் போட்டு உங்களுக்கு லைனில் போகிற வரைக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருவோம். இதான் நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர்கள். இந்த வண்டி பாருங்க, ஹீல்ஸில் ஏறதுக்கு நல்லா அருமையான வண்டி மகேந்திரா பொலரோ 2004 5 ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா ஆவடி HF quarters ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 2 lakh கேட்டாங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 1,70,000 மட்டுமே. நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்காக சேனல் பார்க்க ரசிகர் பாருங்க.
1.5 லட்சம் கொடுத்துடலாம். மகேந்திரா பொலூரோ பார்த்தீங்கன்னா பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். வண்டி எடுக்கும் போது யாராவது குற்றம் குறைகள் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். தென் மொமெண்ட் காசு ஃபெசிலிட்டி வண்டி கொடுக்கறது இல்லாமல் used cars அப்படின்னா கண்டிப்பாக சின்ன சின்ன குறைகள் இருக்க தான் செய்யும். நீங்கள் எடுக்கும் போதே வரும்போது டிங்கரோ பெயிண்டரோ மெக்கானிக்கோ யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம அம்மன் காசு ஆல்ரெடி ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே உங்கள் தேவைக்காக தான். உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசி ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும், வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த சேனலுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குற நண்பர் பாருங்க. ஆல்ரெடி ஆஃபர் போட்டிருக்கோம். சண்டே மட்டும் இல்லைங்க, நம்ம அம்மன் காசுக்கு எப்போ வரீங்களோ அன்றைக்கி தீபாவளி, நியூ இயரு, கிறிஸ்மஸ்ஸு எல்லாத்தையும் ஒரே நாளில் பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்கு 2004 5 ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 8 ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,40,000 மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 79 ரூபா போட்டிருக்கோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 70,000 கொடுத்துடலாம். ரெண்டு வண்டியும் சேர்த்து வர நண்பர் பார்த்தீங்கன்னா 2.25 to 2.5 வருது. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2 lakh ரெண்டு கார் கொடுத்தலாம். இது லேட்டஸ்ட் வண்டி 2007 8 மாடலு. இது பார்த்தீங்கன்னா 2004 5 ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டியில் எஃப்சிஎஸ் தெரியல, இல்லைனாலும் போட்டு கொடுத்தலாம். இந்த வண்டியில் எஃப்சிஎஸ் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் வருது. நம்ம ரசிக பெருமளுக்காக பாருங்க, 2 lakh ரெண்டு வண்டி கொடுத்தலாம். ரெண்டு ரெண்டு வண்டி அதுக்காக கொடுக்குறாங்கன்னா ஒரு வீட்டில் பார்த்தா அக்கா தங்கச்சி இருப்பாங்க, ஒரு வீட்டில் பார்த்தா மாமச்சா இருப்பாங்க, ஒரு வீட்டில் பார்த்தா ரெண்டு பேர் இருப்பாங்க. கார் வாங்கி கொடுத்து கஷ்டப்படுறதுக்காக தான் கம்மியான பட்ஜெட்லேயே நம்ம AGP மோட்டார்ஸில் கார் கொடுத்துட்ருக்கோம். காரு, பைக்கு, டாடா ஏசி எந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நல்ல அருமையான ஆஃபர்கள் வாரம் வாரம் போட்டுட்டே இருப்பேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவு, அந்த கனவு உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாகிடும். கனவை நினைவாக்கணும்னா கண்டிப்பாக 50 ரூபாய் காசு வாங்க, வந்தால் வாங்கிடுவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வேலூர் மாவட்டத்துலேருந்து வண்டி விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளோ லாங்கில் வண்டி விட்டுருக்காங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் பாருங்க, எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் வச்சிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 lakh லோனே இருக்குது. 4 லட்ச ரூபா லோன் இருக்குது. என்னால் லோன் கட்ட முடியல, இந்த வண்டி எடுத்துக்கங்கன்னு வண்டி விட்டு போயிருக்காரு. அவங்க கனவை நனவாக்கணும்னு சொல்லிட்டு தம்பி ஆசைப்பட்டு வண்டி விட்டு போங்க, என்னால் எவ்வளோ போட முடியுமோ போட்டு தரேன்னு சொல்லிட்டேன். இந்த வண்டி 4.5 லட்சம் வாங்கியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 lakh கேட்குறாரு. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 370யோ 350யோ கொடுத்துடலாம். 3 லட்ச ரூபா லோனே வாங்கி தரலாம். வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ 2018 மாடல், ரொம்ப லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு. டீசல் வண்டி. டீசல் வண்டி பார்த்தா நல்ல மைலேஜ் போகும். ஃபுல் லோன் வண்டி வாங்கி கொடுத்தலாம். சூப்பராக மைலேஜ் போகும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா வண்டி வேற லெவல் ஃபீல் வச்சிருக்காங்க. நேற்று தான் வண்டி விட்டு போனாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடனே நம்ம ஆடில் போட்டோம். இதான் நம்ம மொமெண்ட் ஸ்பெஷாலிட்டி ஆஃபர்கள். வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டு உங்களை பற்றி இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கனவு நனவாகணும்னா கண்டிப்பாக நம்ம Ambattur Amman Cars வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். பைக்கில் போன எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர்கள் வார வாரம் போட்டே இருப்பேன். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நான் வீடியோ பண்ண நண்பருக்கு அருமையான ஆஃபர் மழை போட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. இவ்வளோ நேரம் பார்த்த வண்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தாங்க. 40 ரூபா 50 ரூபா என்ன வாங்க முடியும்? இனி நீங்கள் கார்லேயே போகலாம். பைக் வாங்க ரேட்டுக்கு கார் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு மொபைல் விற்கிறாங்க 40 ரூபா 50 ரூபா பட்ஜெட்டில். அந்த ரேட்டுக்கு நான் உங்களுக்கு கார் சப்ளை பண்ணுறதுக்கு காரணமே பைக் வச்சிருக்க எல்லாரும் காரில் போகிறதுக்காக தான். தம்பி காரில் போகிறது இல்லாமல் ஓட்டி பழகிட்டு அவங்க ஃபேமிலியோட அவங்க சொந்த ஊருக்கு போகும்போதும் இப்போ பார்த்தா விஷுவல் டைம், அதாவது விசேஷ நாளெல்லாம் வருது. அந்த டைமில் பார்த்தா ஒரு ஃபேமிலியோட போனால் பஸ்ஸில் போனால் பஸ் டிக்கெட்லாம் பார்த்தா வேறு லெவலில் வைக்கிறாங்க. இன்றைக்கி இருக்க அடிக்கிற டிராஃபிக்கில் பார்த்தா நம்மளால் நிம்மதியாக போயிட்டு வர முடியாது. ஒரு காரில் போனோம் அப்படின்னா மகிழ்ச்சியோட சந்தோஷமாக ஹாய் ஜாலியாக வீடியோ பார்த்து போயிடலாம், நல்லா பாட்டு கேட்டு போகலாம், சுகமாக சந்தோஷமாக வரணும்னு ஆசைப்பட்டா ஒரு 40 ரூபா 50 ரூபா பட்ஜெட்லேயே நாங்கள் அருமையான காரை கொடுத்துருவோம். அந்த காரை கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன ஒர்க்குகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அது குத்த இது குத்துறேன்னா 40 ரூபா பட்ஜெட் 50 ரூபா பட்ஜெட்னா அதுக்கு மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியாக வண்டி வாங்க ஆசைப்பட்டாலும் 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில், 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில், 3 லட்ச ரூபா பட்ஜெட்டில், 5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் எல்லா பட்ஜெட்லையுமே கார் ரெடியாக இருக்கும். உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும். வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.